ஹே காய்ஸ், ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போச்சு. ஸோ சீக்கிரமாக எழுந்ததுனால கீழே போய் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு ஸோ அதை லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் பாப்பா வந்து எனக்கு செவன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்லேயே வந்து முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே வந்து அவ்வளோவா முட்டி போட மாட்டா, பெட்டில் மட்டும் முட்டி போடுவா. Because கால் வலிக்கும் அப்படின்றதுனால. இப்போ இருக்க குழந்தைங்களாம் உஷாராக இருக்காங்க. ஸோ அதனால தரையிலே போட மாட்டா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொருள்லாம் கொஞ்சம் நவுத்தி நவுத்தி வச்சு முட்டி போட கற்றுக்கிட்டா. அண்ட் எவ்வளோ தான் பொம்மை இருந்தாலும் இந்த ரிமோட்டு, டம்ளர், கரண்டி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் சாமான் தான் உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியல. ஸோ அதை வச்சு தான் விளையாடிட்டு இருக்காங்க. உங்கள் பேபி எப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அன்னைக்கு வந்து மார்னிங் சீக்கிரமாக இருந்ததுனால ரோட்லேயே வந்து மீன் போயிட்டு இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் வாங்கியாச்சு. அண்ட் நான் இந்த மீன் குழம்பு எப்படி வச்சேன், ஸோ யூடியூப்ஸ்லலாம் வந்து இந்த பீச் சைடில் இருப்பாங்களே, அப்போ ஃப்ரெஷ்ஷாகவே பிடிச்சிட்டு வந்து சமைப்பாங்களே. ஸோ அவங்களாம் வந்து எல்லாத்தையுமே புளியில் வந்து தேங்காய், தக்காளி எல்லாத்தையுமே அப்படியே கரைச்சி ஊற்றிட்டு தாளிச்சிட்டு அப்படியே வந்து குழம்ப ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மீன் போட்டுடுறாங்க. நான் அந்த மாதிரி தான் செஞ்சு பார்த்துருந்தேன். நிஜமாவே சூப்பராக இருந்தது. ஸோ அவங்களாம் வந்து ஃப்ரெஷ் மீன் சாப்பிட்றதுனால இன்னுமே குழம்பு வந்து நம்ம எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எத்தனை நாள் மீன் வருது அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. பட் அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அது ரொம்பவும் நல்லதும் கூட. அண்ட் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.